திருஞானசம்பந்தர் சீர்காழியில் தங்கியிருந்த காலத்தில் திருப்பதிகங்கள் பல இயற்ற திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவர் மனைவி மதங்க சூளாமணியும் அவருடன் இசையமைத்து பாடி பரவசம் அடைந்தனர். அப்போது ஒரு நாள் தமிழ்நாட்டில் உள்ள சிவதலங்களுக்குச் சென்று திருப்பதிகங்களை இறைவன் மேல் துதித்துப் பாடி இங்கு மீண்டும் வந்தடைவேன் என முடிவு செய்தார் திருஞானசம்பந்தர். அருமையாக பெற்ற மகனை விட்டு பிரிய மனமில்லாமல் சிவபாத இருதயரும் நட்பின் காரணமாக யாழ்ப்பாணரும் சிவத்தொண்டர்களும் பின்தொடர தோணியப்பரின் திருவடிகளை வணங்கி புறப்பட்டார் ஞானசம்பந்தர். சம்பந்தரை விட்டு பிரிய மனமில்லாத சிலர் அவருக்கு பிரியாவிடை கொடுத்தனர். சோழ நாட்டு காவிரி வடகரை சிவத்தலங்கள் பலவற்றை தரிசித்தும் திருப்பதிகம் பாடியும் திருப்பாச்சிலாச்சிராமம் என்னும் சிவத்தலத்தை அடைந்தார். அந்நகரை கொல்லிமழவன் என்னும் சிற்றரசன் ஆண்டு வந்தான். அவ்வரசனுக்கு ஓர் அழகிய இளமகள் இருந்தாள். ஆனால் அவளை முயலகன் என்னும் கொடிய தொழுநோய் பற்றியது. தனது அருமை மகளின் நோயை குணப்படுத்த மருத்துவம் பலவற்றை செய்தும் முயன்றும் பயனளிக்கவில்லை. அதனால் அவ்வரசன் மனம் தளர்ந்தான். சிவபெருமானை வணங்கும் தன்மை உடையவன் ஆதலின் அவ்வரசன் மகளை அவ்வூர் சிவன் கோவில் சன்னதியில் கிடத்தி வைத்தான். திருஞானசம்பந்தர் வருகை அறிந்த கொல்லிமழவன் தனது துன்ப நிலையை மறைத்து ஊரை அலங்கரித்து ஆளுடை பிள்ளையாரை எதிர்கொண்டு வரவேற்றான். முத்துப்பல்லக்கை விட்டு இறங்கி கோவிலுக்குள் சென்ற சம்பந்தர் கன்னி இளம் பெண் ஒருத்தி சுய உணர்வின்றி நிலத்தில் மயங்கி கிடப்பதை கண்டார். இது என்ன என்று சம்பந்தர் வினாவ, இவள் என் மகள்தான், இவளுக்கு முயலகன் என்னும் நோய் பிடித்திருக்கிறது. எவ்வளவு முயன்றும் இவளை குணப்படுத்த முடியவில்லை. ஆதலால் இவளை இங்கே கிடத்தியுள்ளேன் என்றான் கொல்லிமழவன். அதை கேட்டவுடன் கொல்லிமழவன் மீது பரிவு கொண்டு அவன் மகளின் பிணியை தீர்க்க துணிவளர் திங்கள் எனும் பதிகத்தை இறைவனை நினைந்து துதித்துப் பாடினார். முழுமதியாக இருந்த சந்திரன் தனது நட்சத்திர மனைவிமார்களில் ரோகிணி ஒருத்தியை தவிர மற்றவர்களை நிராகரித்ததால் மாமன் தட்சனின் சாபத்திற்கு ஆளாகி பாதியாக தேய்ந்து அழியும் நிலையில் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தான். செய்த தவறை உணர்ந்து தன்னிடம் சரணடைந்த சந்திரனுக்கு தன் தலையில் புகலிடம் கொடுத்த இரக்க வடிவானவன் நம் பெருமான்.
அவனே இத்தலத்தில் திகழ்கின்றான். பாம்புகளை தனது உடலில் சூடிக்கொண்டு பூதகணங்கள் தன்னை பின்தொடர பாரபட்சம் இன்றி அனைத்து உயிர்களுக்கும் வினைப்பயனை வகுப்பவன். இவ்வுலகத்தை காக்க ஆலகால விஷத்தை பருகியதால் அவ்விஷம் பெருமானின் கழுத்தில் நீலமணியைப் போல் அலங்கரிக்கிறது. இத்தகைய கருணையே வடிவான பெருமான் கொல்லிமழவனின் பெண்ணை வருந்தி வாட்டும் முயலகன் நோயை தீர்க்காமல் வாடச் செய்வது அவன் பெருமைக்கு அழகல்ல.
துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையரு பணிவளர் கொள்கையரு பாரிடம் சூழ பணிவளர் கொள்கையரு பாரிடம் சூழ வாரிடமும் பலி தேர்வர் பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ வாரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே மயல் செய்வதோ இவர் மாண்பே. ஏ.
கன்னி இளம் பெண்ணின் நோய் தீர்ந்தது. தரையில் கிடந்தவள் சட்டென எழுந்து பொற்கொடியைப் போல் அசைந்து சென்று தன் தந்தையின் அருகில் நின்றாள். வியப்பில் ஆழ்ந்த மழவன் மகிழ்ச்சி அடைந்தான். மகளுடன் சேர்ந்து திருஞான சம்பந்தரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினான்.